வணக்கம் நண்பர்களே. அதாவது கரூரோட அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிகாரம் விடாது துரத்தும் அமலாக்கத்துறை, அடுத்து என்ன நடக்க போகுது? கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்கிற மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டார் செந்தில் பாலாஜி. இதற்கான அரசாணையில் தலைமைச் செயலாளர் நேற்றே கையெழுத்திட்ட நிலையில் அது இன்று வெளிவந்துள்ளது. இதனிடையே இந்த நடவடிக்கை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய கலக்கத்தையும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளது. அதே நேரத்தில் கோவையில் உள்ள திமுகவினர் பலர் இந்த மாற்றத்தை வெடிவெடிக்காத குறையாக கொண்டாடவும் செய்கின்றனர். கடந்த ஜூன் 13ஆம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் காலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சென்னை இல்லத்தில் சோதனை நடத்த தொடங்கிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதன் பின்பு இதனை அடுத்து ஜூன் 14ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்படுறாரு. ஸோ அவருக்கு இதயத்தில் 3 அடைப்பு காரணமாக அடுத்தடுத்து அவர் குடும்பத்தினர் அனுமதியோடு அறுவை சிகிச்சையானது நடைபெற்றது. இதனிடையே செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலில் எடுத்த அமலாக்கத்துறை மேற்கொண்டு எதுவும் விசாரிக்க முடியாமல் தவித்து வருகிறது. காவேரி மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 8 நாட்கள் கண்காணிப்பில் இருந்த அவருக்கு ஜூன் 21ஆம் தேதி காலையில் இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது மருத்துவமனையில் ஓய்வில் இருந்து வருகிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இந்நிலையில் அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாமல் ஆளுநரும் அழுத்தம் கொடுக்க தொடங்கினார். இந்த ஒரு கட்டத்தில் அமைச்சராக செந்தில் பாலாஜியை அமைச்சரவையில் தொடர வைக்க முடியாது என்று அவரை நீக்குமாறு முதல்வருக்கு ஆளுநர் கடிதம் கூட எழுதினார். ஆனாலும் செந்தில் பாலாஜியை முழுமையாக கைவிட விரும்பாத ஸ்டாலின் அவரிடம் இருந்த 2 துறைகளை அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, முத்துசாமிக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டார்கள். ஸோ இலாக்கா இல்லாத அமைச்சர்களாக தொடரலாம் அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜிக்கு கொடுத்தாங்க. ஸோ அதுவும் தற்போது மிகுந்த பேசும் பொருளாக மாறிவிட்டது. செந்தில் பாலாஜி திமுகவில் எவ்வளோ முக்கியத்துவம், அதாவது முக்கியமானன்றதை தாண்டி முக்கியத்துவம் ஏன் எதனால் அப்படின்ற மாதிரி விவாதம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ யாருக்கும் இல்லாத வகையில் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட அதீத முக்கியத்துவம் கட்சியிலும் பலரது கண்களை உறுத்தத் தொடங்கியது. இந்த சூழலில்தான் முதற்கட்டமாக கோவை மாவட்ட பொறுப்பில் இருந்து அமைச்சர் என்ற பதவியை மற்றும் பறித்திருக்கிறார்கள் முதல்வர் ஸ்டாலின். இதன் மூலம் அவர் இனி அவர் கோவை மாவட்ட நிர்வாகத்தில் தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி முழுசாக முடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.